அர்ச்சனை பண்றோம், என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கிறது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்ப ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நம்மளுடைய வாழ்க்கையை இருபத்தி ஏழு சுழற்சின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கை சுழற்சி. ஒரு பெண் வந்து மாதவிடாய் அடையிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பது நாட்கள் கிடையாது, இருபத்தி ஏழு நாட்கள் தான். எந்த விஷயம் எடுத்தாலும் இருபத்தி ஏழு நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய சுழற்சி. ஓகே, அந்த இருபத்தி ஏழு கூட்டினீங்க என்ன அப்படின்னா ஒன்பது. அப்போ ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நம்மளுக்கு பலம் பெறணும். ஓகே, முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி அப்படிங்கிறது யாருடைய ஒரு அமைப்பு அப்படின்னா கேது பகவான், விநாயகருடைய அம்சம். இந்த கேது பகவான் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அவரு பலம் வாய்ந்தவர். அப்போ கேது அப்படிங்கிறது என்னன்னா சட்ட சிக்கல், ஞானம். நம்ம ஒரு ஞானம் பெறணும், நம்ம ஒரு நல்ல ஒரு மருத்துவரா இருக்கணும், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லா சிறந்து விளங்கணும், நம்ம பேச்ச ஒருத்தர் உன்னிப்பா கேட்டு அதை நோட்ஸ் பண்ணி அதன் மூலியமா அவங்க வாழ்க்கையை நடத்தணும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா கேது பகவான். அப்ப இந்த கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தை வச்சிருக்காரு. ஓகே, அப்ப அதற்கு உண்டான ஒரு கோயில் எங்க இருக்கு அப்படின்னா பிறவி மருதீஸ்வரர். ஏன்னா இந்த பிறவி மருதீஸ்வரருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. கேது பகவான் பனிரெண்டில் இருந்தால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அடுத்த பிறவி கிடையாது. நீங்க நிறைய ஜாதகர்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கேது பகவான் தான் மோட்சக்காரகன். அப்ப இந்த மோட்சக்காரகன் பிறவி இல்லாத மருதீஸ்வரர், பிறவி மருதீஸ்வரர். அப்ப பிறவி எனக்கு இந்த ஜென்மத்துல நல்ல விதமா நான் வந்து வாழணும், நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை நான் என் குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு போகணும், மக்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போகணும். சரி, நம்ம என்ன சொல்லி அங்க போகணும், நம்ம ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னா உங்க உடல் உங்க உடல் அந்த மண்ணை மிதிக்க வேண்டும், உங்கள் பாதம் அந்த மண்ணுல வந்து பட படணும். அப்பதான் உங்களுடைய பஞ்சபூத சக்தின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து பஞ்சபூத சக்தி இருக்கு. அதுல இச்சா சக்தி மேலேயும் கிரியா சக்தி கீழேயும் நம்ம சொல்லக்கூடிய நட்சத்திர கோயில்களுக்கு போகும்போது அந்த ரெண்டும் ஆக்டிவேட். நம்மளுக்கு இடுப்புக்கு மேல ஒரு பாகம், இடுப்புக்கு கீழே ஒரு பாகம், புரியுதுங்களா? அப்ப இடுப்புக்கு மேல இருக்கக்கூடியது யார் நம்மளை ஆதிக்கம் பெற வைக்கிறாரு அப்படின்னா சந்திரனும் சூரியனும். இடுப்புக்கு கீழே சனி பகவான், புரியுதுங்களா? இப்ப கால்வலி கைவலினா சனி பகவானுடைய ஆதிக்கம் நம்மளுக்கு கெட்டு போச்சு அப்படிங்கிறது தான் அதிகம். அப்போ இந்த இடுப்புக்கு மேலையும் இடுப்புக்கு கீழேயும் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த ஒரு அமைப்பு, அதுக்குள்ளதான் எல்லா கிரகங்களும் நம்மளுக்கு இருக்கு. ஓகே, அப்போ அதை வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. எழுதிக்கோங்க, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பிறவி மருதீஸ்வரர். நாளைக்கு வந்து எல்லாம் கமெண்ட்ல வந்து மேடம் மேடம் எனக்கு நாங்க பார்க்கல அப்படின்னு சொல்லாதீங்க. அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் இதுல உன்னிப்பா கேட்டாதான் அந்த ஆத்மார்த்தமான ஒரு விஷயத்தை நீங்க கேட்கும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல காலம் பிறந்துருச்சு. ஏதோ அசால்ட்டா அவங்களும் சொல்றாங்க, நாங்களும் இதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு தானே சொல்றோம். அதை நீங்க வந்து ஈஸியா நாங்க சொல்றத நீங்க அழகா எடுத்துக்கிட்டு அதை நீங்க போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் சரி, அதுல இருக்கக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரம் எங்க இருக்குங்க? மேசத்துல இருக்கு. அந்த மேசத்துல இருக்க அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல வலிமை பெறும். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க இந்த மேசத்துக்கு அதிபதி நல்ல வீடு, வாசல், வண்டி, வாகனம் அனைத்துமே நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் இருக்கு இல்லையா, திருவாரூர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. சரிங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது பரணி நட்சத்திரம். அஸ்வினி பரணி. இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இந்த பரணி நட்சத்திரத்துல ஒரு ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? கண்டிப்பா கிடையாது. இந்த பரணியில பிறந்தவங்களுடைய குடும்பம், யாரெல்லாம் பரணி நட்சத்திரத்துல பிறக்குறீங்களோ அவங்க குடும்பத்துல வந்து கூட்டு குடும்பம் இருக்கும். பயங்கரமான ஒத்த ஒத்த பொண்ணு ஒத்த பையன் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு கூட்டு குடும்பமா அவங்க வம்சத்துல நிறைய ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க நல்லது கெட்டது என்னென்ன பிரச்சனை சீர், இப்போ வந்து ஒத்த பையனா இருந்தா ஒரு தங்கச்சிக்கு சீர் நடத்தி பார்க்க மாட்டான், கல்யாணம் பண்ணி பார்க்க முடியாது, ஏன்னா ஒத்த பையனா இருப்பாங்க. ஆனா இந்த பரணி நட்சத்திரம் அப்படி இல்லை, எல்லா கர்மாக்களும் என்ன இருக்கு, நல்லது கெட்டது அனைத்தும் அனைத்து விதமான சடங்குகளும் இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு என்ன வலிமை இருக்குன்னா, இந்த பிறவியில நான் எல்லாமே முடிச்சுக்கிட்டேன், எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும், தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது அப்படிங்கக்கூடியதான் இந்த பரணி நட்சத்திரம். அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு வீடு வாசல் ஒரு மனைவி எதுவா இருந்தாலும் கணவன் மனைவி உங்களை தேர்ந்தெடுக்கும் போது மிக மிக பார்த்து கொஞ்சம் உங்களுடைய ஸ்லோ ப்ராசஸிங்ல கொண்டு வந்தாதான் அது ஸ்டாண்டர்டா இருக்கும். ஸ்பீடா செய்யற விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா அமையாது. ஓகேங்களா? சோ இந்த பரணி நட்சத்திரத்துக்கு என்ன கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்னீஸ்வரர் கோயில். அக்னீஸ்வரர் சரிங்களா? அக்னி குழம்பு, அக்னீஸ்வரர் அக்னி குழம்புன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அக்னி யாருக்கு அதிபதி? பெண் தெய்வத்துக்கு. பெண்கள் வந்து அக்னியா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி சுட்டு எரிக்கிற மாதிரி இருக்கேன்னு கேக்குறாங்க இல்லையா? அப்போ இது பெண் ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரம் வந்து ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப மகிமையும் பலமும் அதிகமா கொடுக்கக்கூடியது அமைப்பு. அப்ப இந்த அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது நம்ம சுத்தமா இருப்போம். நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துகிட்டே இருக்கும். எது எடுத்தாலும் நான் போனா அது நடக்க மாட்டேங்குதுப்பான்னு சொல்ற குறைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா சீதா தேவி அக்னியிலிருந்து வெளியில வரும்போது ஒரு பரிசுத்த ஒரு அமைப்பா கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப அக்னி ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு யாகம் பண்றோம், நம்ம ஒரு வேள்வி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்தை சுத்தம் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த கோயிலுக்கு போனா உங்க நட்சத்திரம் சுத்தமாயிடும் இல்லையா? கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டு குறையும். அடுத்தது உங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகும். இங்க போய் உங்களோட பேருக்கு ஒரு அர்ச்சனை, சாமிக்கு ஒரு மாலை, அர்ச்சனையும் மாலை, ஐந்து வகையான பல வகைகள். எப்பவுமே அஞ்சு பல வகைகள் எடுத்துக்கோங்க. ஒரு ஏன்னா இதுதான் உங்களுடைய நட்சத்திர கோயில், அதனால ஐந்து வகையான பழங்கள், அடுத்தது ஒரு மாலை, உங்களுடைய பேருக்கு ஒரு அர்ச்சனை, அது எந்த கடவுளோ அந்த கடவுளுக்கு உண்டான ஒரு வேஷ்டியோ இல்ல ஒரு துண்டோ இது நீங்க வாங்கிட்டு அந்த கோயிலுக்கு நீங்க கொடுத்துட்டு வரும்போது உங்க வீட்டுல அதே சுமங்கலியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். ஓகே, புரியுதுங்களா? இப்போ திருமணத்துக்கு லேட் ஆறாங்க அப்படின்னா அங்க நம்ம என்ன கொடுத்துட்டு வந்திருக்கோம்? ஒரு புடவை, பழங்கள், பூ இதெல்லாம் கொடுக்குறோம். அப்ப அதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு தானே கொடுக்குறோம். அதே நல்ல விஷயங்கள் உங்க வீட்லயும் அது நடக்கும். சரி, இந்த கோயில் எங்க இருக்குன்னா நல்லாடை என்ற ஊர்ல இருக்கு. நல்லாடை அப்படிங்கிற ஊர் இருக்கு. அந்த ஊர் வந்து காரைக்கால் போகும் வழி. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. நான் நிதானமா தான் சொல்றேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. நான் இப்பதான் ரெண்டுக்கு வந்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அது புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லாடை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. அந்த ஊர் வந்து காரைக்கால் செல்லும் வழியில். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை, இந்த கார்த்திகைக்கு பாத்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள் அப்படின்னு வந்து நட்சத்திரத்துக்கு அதிபதி அவங்க முருகனே வளர்த்தக்கூடிய ஒரு பெருமை பெற்றவர்கள் கார்த்திகை பெண்கள். அதே கார்த்திகை வந்து சூரியனுக்கு அதிபதி, புரியுதுங்களா? அப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்தால் அவர்கள் என்றும் ஒரு முதன்மையான ஒரு அமைப்பு இருக்கும். அவங்க எப்பவுமே கீழே இறங்கவே மாட்டாங்க. ஒரு போய் உட்கார சொன்னாலும் கீழே உட்கார மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு படி மேலதான் உட்காருவாங்க. அப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு கௌரவம் இயற்கையிலேயே அவங்க பிறப்பிலேயே அவங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நான் கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க காத்திர காத்திர சுந்தரேஸ்வரர் காத்திர சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க போகணும். புரியுதுங்களா? கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க காத்திர சுந்தரேஸ்வரர் கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடு மயிலாடுதுறை இருக்கு இல்லையா, அந்த வழியா போகும்போது பூம்புகார் செல்லும் வழியில மயிலாடுதுறையில இருக்கு இந்த கோயில். பூம்புகார் போறீங்க இல்லையா, அந்த வழியில மயிலாடுதுறையில வந்து இந்த கோயில் இருக்கு. நீங்களாம் வந்து இதை வந்து நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு கோயில்களே உங்களுக்கு வந்து அது அதிபதியா இருக்குங்கிறதே தெரியும். அப்ப இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய பலம் எல்லாமே உங்களுக்கிட்டே இருக்கும். பலம் என்னைக்கும் பலவீனமா ஆகவே ஆகாது. உங்களுடைய தலைமை குறையாது. இப்ப இந்த நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் முதலாளி, என் முதலாளி கார்த்திகை நட்சத்திரம்ப்பா, உத்திர நட்சத்திரம்ப்பா, உத்திராட நட்சத்திரம், இப்படி சூரியனுடைய ஆதிக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு சின்ன ஒரு தொழிலுக்காவது முதலாளியா இருப்பாங்க. அந்த வீட்டுல அவங்கதான் ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு முதலாளி தன்மையில இருப்பாங்க. அவங்க கிட்ட ரெண்டு பேராவது வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. எழுதிட்டு இருக்கீங்களா? இல்ல நோட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? அப்பதான் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல இதெல்லாம் வந்து யாராவது இந்த நட்சத்திரத்துல இருக்கும்போது இது போப்பா உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், சீக்கிரமா நீ தொழில ஜெயிச்சலாம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 பாக்கியம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அடுத்தது ரோகிணி நட்சத்திரம்.